ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்னைக்கு வந்து என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு
ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான
வந்து ஒரு வீடியோ. என்ன சொல்கிறது, அது வந்து சொல்கிறதுக்கான வார்த்தைகளே கிடையாது. அது உங்ககிட்ட நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அது என்ன என்ன ஒரு ஹாப்பியான விஷயம். அது இல்லாமல் வந்து சில சில கொஷின் நாங்கள் வந்து உங்களை கேட்க போகிறோம். நீங்கள் வந்து உங்கள் சைடில் உங்கள் பாயிண்ட் ஆஃப்ல வந்து நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் ஐடியாஸ் எல்லாம் சரிங்க, அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்,
ஐடியா கொடுங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்ன ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருக்கும் வந்து கனவுகள் இருக்கும். மெயின் வந்து ஃபஸ்ட்டு கனவு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும். அந்த சொந்த வீடு கட்டுறதுக்கான இடம் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். ஆனால் வந்துட்டு எங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே கிடையாது. இப்போ இருக்கிற வீடு என் சொந்த வீடு தான், இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம். நிலம் வந்து நம்மளுக்கு வந்து சொந்தம் கிடையாது, யாரோ ஒருத்தர் மட்டும் தான் அனுபவிக்க முடியும். அந்த ஒரு சுச்சுவேஷனாக தான் நாங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கோம். ஆனால் வந்து இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வீடு வந்து பத்தாது இல்லைங்களா? தம்பி அவனுக்கு அவனோட ஃப்யூச்சருங்கிற போகிறப்ப வந்து எல்லாம் ஒன்றா இருக்கையில வீடு பத்தாது,
நிஜமாக பத்தாது. ஏன்னா சின்ன ரூம் தான் கரெக்டாக இருக்குது இப்போதைக்கு 5 பேர்த்துக்கு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக போக போக பெரிய ஆளாக ஆக அது வந்து நிறையா ஒரு விஷயம் நடக்கிறப்போ இடம் பத்தாது, கொஞ்சம் பெருசாக. ஏன்னா இன்னுமே நிறையா பேர்த்துக்கு ஒரு இடமும் வீடும் வாங்காமல் அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிருக்கு. அது ஒரு பகல் கனவா நைட்டு கனவாவே முடிஞ்சிருச்சு. கனவோட கனவா
நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம் எங்களோட வாழ்க்கையில.
வாடகை வீட்லயே இருந்து வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
உண்மையாலுமே நான் வந்து கூடவே இருந்து பார்த்துருக்கேன். வாடகை வீட்டில் இப்போ வரைக்குமே வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போதான் அவங்களுக்கான கனவு நிறைவேறி இப்போதான் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க எப்போ இளம் வயசுலாம் கிடையாது, ஒரு 50+ அந்த ஏஜ் இருக்கும்.
50, 50, 60 வயசு பாருங்க.
அது என்ன 60 வயசுங்கிறப்போ எப்படிங்க நம்மளோட முக்காவாசி வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இந்த இந்த வயசுல தான் வந்து வந்து அவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. இத்தனை வருஷமா வாடகை வீட்டுல இருந்துட்டு. அப்படி இருக்கவங்களும் நாங்கள் கிட்ட இருந்தே நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து வந்து நடக்க போகுதுங்க. அது வந்து அதை ஷேர் பண்ணிக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேண்ட் வாங்க போறோம்.
ஆமாம், லேண்டு வாங்க போகிறோம். கட்டின வீடு வாங்கலாம்லாம் ஃபஸ்ட்டு யோசிச்சோம், முடிவு பண்ணோம். 2-3 வீட்டை போய் பார்த்தோம் நேர்லேயே. ஓகே, எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. கட்டின வீட்டில் வந்து எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. நம்ம எப்படி வந்து இந்த மாதிரி கட்டணும்னு நினச்சிருக்கிறோமோ அதே மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கூட அவ்வளோ டிசைன் பண்ணி இன்ஜினியர் பிளான் போட்டு இப்படி கட்டினா கூட நல்லா இருக்காது. பட் ஆனால் இவங்க சூப்பராக கட்டி நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம் அதே மாதிரி இருக்குது. ரூம்ஸு எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். பட் இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் லைட்டாக என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னதான் கட்டின வீட்டை வாங்கினாலும் அதுக்கு ரொம்ப நாள் எப்படிங்கிறது எனக்கு யோசனை வர மாட்டேங்குது.
அது வந்து எத்தனை வருஷங்கிறது சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆமாம்,
ஒவ்வொன்றும் அங்கே நம்மளுக்கு அஸ்திவாரம் போடுறது, அந்த நிலவு வைக்கிறது வந்து ஒவ்வொரு செங்கலாக வச்சு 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 அந்த பில்டிங் ஒவ்வொன்றா பார்த்து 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 கட்டி இப்படி இருந்ததை நம்ம இப்படி அண்ணாந்து பார்க்குற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து லைஃப்பில் வந்து ஒரு பெரிய விஷயம், நம்ம சாதிச்சிட்டோம் மாதிரி.
பெரிய ஆமாம்.
என்னன்னா வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். ஒரு வீடு கட்டுறது ஒன்று தான், ஒரு கல்யாணம் பண்ணுறதும் ஒன்று தான். ஆனால் வந்து அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கடமை முடிஞ்சதேன்னு தான் தோணும். அந்த மாதிரி தான் அந்த வீடு கட்டுற ஒரு விஷயமே. ஏன்னா எங்களுக்கு வந்து வீடு இப்போனா நாங்கள் இடம் வாங்கலைன்னா அந்த இடத்துல வந்து இருந்துச்சு அப்படின்னா அங்கே வீடு கட்டலாம். எங்களுக்கு வீடு இடம் இல்லை, இடம் இல்லாதனால ஃபஸ்ட்டு அது வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து செங்கல் கொஞ்சம் கொஞ்சமாக செங்கல் இறக்கி, கொஞ்சம் கொஞ்சமாக மண் இறக்கி, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலை செஞ்சு அப்படியே ஒரு அழகான ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு கனவுகள் இருக்குது.
ஆனால் எப்படி ஒரு வீடை கட்டணும்னாலும் குறைஞ்சது 1 வருஷம் டு 2 வருஷம், 2 வருஷத்துக்கிட்ட ஆயிருதுங்க. எப்படி ஓரளவுக்கு ஒரு மச்சி வீடு கட்டணும் அப்படின்னா 2 வருஷம். அந்த 2 வருஷம் எப்படி போகுனே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக.
என்ன மாமா 2 வருஷங்கிற, இப்பெல்லாம் 3 மாசம் 6 மாசத்துல வீடு கட்டி தர கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணி இன்ஜினியர் வச்சு பண்றவங்களா இருக்காங்களே.
அது ஓகே, சீக்கிரம் முடிஞ்சிருது. ஆனால் நம்ம பார்த்து பார்த்து கட்டுறப்போ நல்லா கட்டணும் நல்லா கட்டணும்னு சேர்ந்தா 1 வருஷத்துக்கு மேலே 2 வருஷத்துக்கிட்ட ஆயிடுது.
அப்படி இல்லை மாமா, இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் குயிக்கா வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்குற அளவுக்குலாம் வந்துட்டாங்க. முதல்ல தான் ரொம்ப. இப்போ இந்த வீடே பார்த்தீங்கன்னா 6 மாசமா,
ஆ
6 மாசம் ஆச்சு இந்த வீடு கட்ட. அப்போ வந்து கொஞ்சம் கொரோனா போட்டாங்க. அப்ப அந்த சமயம் வந்து கல் மண்ணெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு ஸ்டாப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அது விட்டு அப்புறம் அது ரேட் ஏறி எங்களுக்கு ஆளுகள் வராமல் கொஞ்சம் வந்து டிலே ஆயிருச்சு. இப்போல்லாம் குயிக்காக வந்து கட்டிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதோட ப்ராசஸிங் தான் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும். இப்போ வந்து என்ன அப்படின்னா இவருக்கும் எனக்கும் வந்து இந்த ஒரு விஷயத்துல வந்து வாக்குவாதம்னு நான் சொல்லலாம். என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிட்டியில வந்து வாங்கலாம்னு சொல்றாரு.
இருக்கு, கண்டிப்பாக இருக்கும்.
நான் இருந்துட்டு சொல்றேன் என்னன்னா, நம்ம இருக்கிற ஊர்லயே வாங்கணும். 1 சென்ட் இடமா இருந்தாலும் நம்ம இருக்கிற ஊர்ல வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கனவு. இவருக்கு வந்து சிட்டில வாங்கலாம், நம்ம வந்து இங்க இருந்து சிட்டி லைஃபுக்கு போறப்போ நம்ம வந்து நம்ம சிட்டில வாங்கி போடலாம், ஒன்று வீடு கட்டுறோமோ சேல் பண்றோமோ நம்மளுக்கு நல்ல ரேட் போகும் அப்படின்னு சொல்லி இவரோட பாயிண்ட் ஆஃப்ல சொல்றாங்க. நீங்க வந்து கரெக்டா இல்லையா அப்படிங்கிற உங்க ஐடியா கொடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு, இத்தனை வருஷமாக இந்த ஊரில் இருந்து ஏச்சுகள், முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, புறம் பேசுறது, நம்மளை பார்த்தா வந்து என்ன சொல்கிறது, நான் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சாபம் விடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி பண்ணுறது, நல்லா இருக்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் காதுபட கேட்டிருக்கிறோம். அதாவது மற்றவங்க மூலமாக சொல்லி நாங்கள் வந்து அதெல்லாம் கேட்டிருக்கோம். அத்தனையுமும் தாங்கிக்கிட்டு அத்தனையுமே தூக்கி போட்டு மிதித்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு அதெல்லாம் எங்களுக்கு பழகி போய் இந்த ஊரை இத்தனை வருஷமாக இருந்து வாழ்ந்து ஒரு வைராக்கியத்தில் வந்து நம்ம இருந்திருக்கோம். அப்படி இருக்கையில் வந்து நம்ம இந்த ஊரில் நம்ம ஒரு சென்ட் இடமாச்சும் நம்ம வாங்கிடணும், இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு சென்ட் இடமாச்சும் வாங்கணும் அப்படிங்கிற எனக்கு வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப்ல வந்து நான் வந்து சொல்கிறேங்க. இவர் வந்து அதை வேண்டான்னு சொல்லி சொல்கிறார்.
என்னோட ஒப்பீனியன்
நான் வந்து இப்போதைக்கு அங்கே வேண்டாம், நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வாங்கி போடலாம். விற்கிறோமோ விற்கலையோ, வீடு கட்டுறோமோ கட்டலையோ, ஆனால் இங்கே வந்து வாங்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குறனால வந்துட்டு அது என்ன சொல்கிறது, அந்த கஷ்டப்பட்டு அந்த ஒரு இடத்துல இருந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட உணர்வுகள் இதெல்லாம் வந்துமே புரியும். எனக்கு வந்து அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து எனக்கு அது இங்கே வாங்கியே ஆகணும், எல்லாத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து நம்ம காட்டியே ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தோணுதே தவிர, நம்ம சிட்டி லைஃபுக்கு போய் அதை போய் அங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம இத்தனை வருஷம் வந்து எல்லாமே அச்சீவ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு விஷயம், இது ஒரு விஷயந்தான் இருக்குது. அப்போ இதையும் அச்சீவ் பண்ணிட்டேன்னா நம்ம பேசினவங்கெல்லாம் அப்படியே முன்னாடி விட்டு பின்னாடி பேசினவங்கெல்லாம் என்ன ஆவாங்க அப்படிங்கிறத வந்து நீங்களே கெஸ் பண்ணிக்கிங்க. நீங்களும் அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வந்தவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும். அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப்ல நான் சொல்கிறது. கரெக்டாக இல்லையான்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாமே நாங்கள் வந்து டீட்டெயில்ஸாக வந்து நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? இவரோட பாயிண்ட் ஆஃப்ல இவர் ஏன் சிட்டிக்குள்ளே போய் இருக்கலாம்னு சொல்கிறாருன்னு இவர் கேளுங்களேன்.
ஆக்சுவலாக சிட்டி லைஃப்ங்கிறது நான் வந்து சென்டர் சிட்டியில் போய் நம்ம எங்கேயும் இடம் வாங்க முடியாது. நான் இப்போ ஒரு இடம் இருக்கும் அப்படின்னா, ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த ஊரில் எல்லாமே இருக்கும். இப்போது பெரிய பெரிய ஊரை சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், அந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டி, கார்பரேஷன் சிட்டி இருக்குல்லவா? ஸோ அந்த சென்டர் சிட்டிக்குள்ளே இப்போதைக்கு நம்ம போய் எவ்வளோ பெரிய கொம்பாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இடம் வாங்குறது கஷ்டம். ஏன்னா ரொம்ப கோடிக்கணக்கில் லேண்டோட ரேட் இருக்கும், நம்ம வாங்க முடியாது. பட் எல்லாத்துக்கும் உங்களுக்கும் தெரியும், அங்கே எல்லாருமே அந்த சைட்டு, விளம்பரம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிட்டிக்கு பக்கத்தில், அதாவது அங்கேருந்து ஏதோ ஒரு ஊர் போகும் பார்த்தீங்களா, அந்த மெயின் ரோட்டில் கொஞ்சம் தூரம் அந்த கார்பரேட் சிட்டிக்கு கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி இடத்துல வாங்குங்க, நாளைக்கு டெவலப் ஆகும். டெவலப் ஆச்சு அப்படின்னா நீங்களும் சிட்டிக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ உங்களோட நகர்ப்புற வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ என்ன, ஏன்னா இப்போ நம்ம ஊர் இருக்குது, எங்கள் ஊர் இருக்குது அப்படின்னா இது டெவலப் எப்போ ஆகுங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. உடனே ஆகலாம், இல்லை ரொம்ப வருஷம் ஆகாமையும் போகலாம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஆல்ரெடி டெவலப் ஆன ஏரியாவில் நம்ம போய் இருக்கிறோம், இல்லை டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில் போய் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகள் எல்லாமே அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே கிடைக்கும். ஒரு போக்குவரத்துக்காக இருந்தாலும் சரி, ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன தேவையோ அதுக்கு அங்கே எல்லாமே இருக்கும். ஸோ நம்மளுடைய நேரங்கள் குறைவாக இருக்கும், இப்போ போயிட்டு வர செலவுகள் கம்மியாக இருக்கும். அதையெல்லாம் நான் யோசிச்சு பார்க்குறப்போ எனக்கு ஒரு சிட்டி கார்பரேஷன் பக்கத்தில் இருக்கிற ஏரியாவாக இருந்தால் நம்ம ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ பசங்களோட காலேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இதை எல்லாமே நம்ம யோசிக்கிறோம். என்னதான் எங்கள் ஊரில் என்னதான் படித்து காலேஜ் படித்து வேலையில் இருந்தாலும் முக்கால்வாசி பேர் சொல்கிறேன் எல்லாமே வெளியூரில் தான் வேலை செய்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஏரியாவில் படித்தவங்களுக்கு வேலை கிடையாது, படிக்காதவங்களுக்கு வேலை இருக்குது. படித்தவங்களுக்கு குறிப்பிட்ட சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குமே தவிர மோஸ்ட்லி எல்லாமே படித்தவங்க எல்லாருமே சிட்டியை நோக்கி தான் போகிறாங்க. ஸோ இப்போ வேலை செய்கிறப்போ ஒரு இடத்துல தங்கணும், ரூம் எடுக்கணும், வாடகைக்கு இருக்கணும், ரெண்ட் எடுக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இதுவே நம்ம அங்கேயே செட்டில் ஆகிட்டோம்னா அவங்களுக்கு வேலையும் இருக்கும், அவங்க நம்ம வீட்லேயே வந்து இருந்துப்பாங்க, நம்ம வீட்டிலேருந்தே போவாங்க. ஸோ இதையெல்லாம் நான் பேஸ் பண்ணி யோசிச்சு தான் வந்து அப்படி சொல்கிறேன் நான்.
இவர் வந்து அட்வான்ஸா யோசிக்கிறாரு. இவர் வந்து அட்வான்ஸா யோசிக்கிறாரு. அதை நான் வந்து யோசிக்காமலாம் இல்லை. இன்னும் அவங்க படிக்கட்டும், இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு. இன்னும் அவங்க படிச்சு இன்னும் வேலைக்கு போறதுக்குள்ள 5 வருஷம் இருக்குதா 6 வருஷம் இருக்கால தெரியாது. இந்த 6 வருஷத்துல நம்ம இன்னும் இந்த இது இப்போ இது வாங்கி போட்டோம்னா அடுத்தது வந்து அங்கே சிட்டிக்குள்ளே பார்க்கலாம். எடுத்தோடனே அங்கே வாங்காட்டி ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா, நான் வந்து இத்தனை இந்த இடத்துல இருந்து இத்தனை கேவலங்கள், இத்தனை அவமானங்கள், இத்தனை ஏச்சுகள், எத்தனை சாபங்கள்லாம் வாங்கியிருப்பேன் நான் இந்த இடத்துல இருந்து. அப்போது நான் வந்து என்னென்னா, நான் வந்து எனக்கு என்ன சொல்கிறேன் எனக்கு புரியலைங்க. ஆனால் வந்து வாங்கி தான் ஆகணும். இந்த இந்த ஊரில் வந்து கஷ்டப்பட்டு நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கோம். ஆனால் வந்துட்டு எப்படி என்ன அப்படிங்கிறத வந்து
இல்லை, நான் இவ சொல்கிற கருத்தையும் நான் ஏற்றுப்பேன். சொந்த ஊரில் இடம் வாங்குங்கிறது ஒவ்வொருத்தரோட மனசில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கனவு. எனக்கும் இருக்குது, சொந்த ஊரில் சொந்த இடத்துல இருக்கணும், ஸோ ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பட் இருந்தாலும் அதை நான் யோசிக்கிறப்போ சிட்டி லைஃப்குள்ளே இருக்கிறப்போ நமக்கு எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிறப்போ, ஸோ எனக்கு ரெண்டு அர்த்தமாக நம்ம ஊர்லேயே இடம் வாங்குறத விட சிட்டியில் இடம் வாங்குறது எனக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன், சரோட ஒப்பீனியன் அவள் சொல்லியிருக்கா. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஐடியா கொடுங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறது ஓகேவா, இல்லை இவங்க சொல்கிறது ஓகேவா? நகர்ப்புற வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து போய் அந்த மாதிரி செட்டில் ஆகி இருந்துக்கலாமா, இல்லை என்னதான் இருந்தாலும் நீங்கள் 1000 பக்கம் சுற்றினாலும் நம்ம ஊரில் கிடைக்கிற தூக்கமும் நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த பாசமும் சொந்த பந்தங்கள் இருக்கிற இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்காது அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். அதனால உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்லிடலாம். ஸோ எங்களுக்குள்ள குழப்பமா இருந்தது உங்களுக்கு சொல்கிறோம்,
என்னோட பாயிண்ட் ஆஃப்க்கு நீங்க சொல்லுங்க, இவரோட பாயிண்ட் ஆஃப்க்கு நீங்களே சொல்லுங்க, எது கரெக்டுன்னு நீங்க சொல்லி சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள் எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் அதை சொல்கிறத பொறுத்து எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் இடம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. பட் ஆனால் கண்டிப்பாக வாங்குறது உறுதி தான். பட் எங்கே வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ஸ், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூர்டு இல்லை. பட் இருந்தாலும் வந்து விசாரிப்புகள்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம கையில் எவ்வளோன்னு இருக்கோ அதுக்கு தகுந்த பட்ஜெட்லாம் வந்து வந்து வாங்க போகிறோம்.
அதுக்கு தகுந்தாப்புல.
அதுக்குன்னு வந்து கையில் வச்சுக்கிட்டேலாம் இது பண்ண கிடையாதுங்க.
ம்.
என்ன நம்ம கழுத்தில் காதில் இதெல்லாம் போட்டிருக்கிறத வச்சு ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி நம்ம கொடுத்து அதுக்கப்புறம் வந்து மீதி அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுக்குற ஐடியாவில் தான் இருக்கோம்.
ரெடி பண்ணுவோம்.
நமக்கு எப்படி செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கலான் இருக்கோம். நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், அண்ணன் சொல்கிறது கரெக்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஓகேங்களா?
ஓகேங்களா?
சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து இந்த முடிச்சுக்கிறோம்.
சரி.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.